Hello everyone, welcome back to my YouTube channel. இன்னைக்கு நம்ம வந்து வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி சொல்லுங்க நிறைய கேட்டிருந்தீங்க இல்லையா? நான் அதனால ஒவ்வொரு யூனிட்டுக்கும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருக்கேன். நான் சிலபஸ் வந்து கையில் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து UNIT six வந்து நான் என்னென்ன படித்தேன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இப்போ என்கிட்ட இருக்கிறது வந்து இல இங்கிலீஷ் சிலபஸ் தான். ஸோ நீங்கள் தமிழ் மீடியம் இருந்துச்சுன்னா அதுக்குள்ள டாபிக் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. History of Tamil society and related archaeological discoveries இருக்குல்ல, அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா, தமிழ் சொசைட்டிக்குன்னா எத்திக்ஸ் புக் இருக்குல்ல, லெவன்த் எத்திக்ஸ் புக்கும் டுவெல்த் எத்திக்ஸ் புக்கும் தமிழ் மீடியத்துக்கு மட்டும்தான் கிடைக்கும். அந்த புக்கு வந்து வாங்கி படிச்சுக்கலாம். அதில் வந்து டுவெல்த்தை விட லெவன்த் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் வந்து கொஷின்ஸ் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது. அகநானூறு திரு திருமண முறைகள் எல்லாம் வந்து எதில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு கொஷின், அகநானூறு அப்படின்னு சொல்லி ஒரு ஆன்சர்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து எத்திக்ஸ் புக்கில் book back question. Archaeological discoveries வந்து என்ன பண்ணலாம்னா, நம்ம ஸ்கூலில் வந்து ஸ்கூல் புக்கில் வந்து ஆர்கியாலஜிக்கல் டிஸ்கவரிஸ் எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சு படிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நோட்ஸ் மாதிரி எழுதிக்கோங்க. நான் வந்து என்னோட நோட்ஸோட இது லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து கரண்ட் அஃபேர்ஸில் வந்து ரீசெண்ட் ஆர்கியாலஜிக்கல் டிஸ்கவரிஸ் எல்லாம் வந்து நியூஸில் அந்த ஸ்னிப்பட்ஸ் மாதிரி வரும். அதெல்லாம் நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை ஜஸ்ட் அந்த இமேஜை சேவ் பண்ணி வச்சு நீங்கள் அடிக்கடி பார்த்தீங்கனாலே இந்தந்த பொருளெல்லாம் இந்தந்த இடத்துல இருந்து தான் கண்டு கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து கெஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அடுத்து Tamil literature from Tamil literature from Sangam age till contemporary times. இதுக்கு வந்து தமிழ் ஜென்ரல் தமிழ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா இதுக்கு உங்களுக்கு தனி ஸ்ட்ராட்டஜி இருக்கும். நான் வந்து இப்போ ஜென்ரல் இங்கிலீஷுங்கிறதுனால நான் என்னோட ஸ்ட்ராட்டஜி மட்டும் சொல்கிறேன். நான் என்ன பண்ணேன்னா, சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்க தமிழ் புக்கில் அந்த பாடல் வரி லெசனில் நடுவில் நடுவில் இருக்கும் இல்லையா, அந்த பாடல் வரி மட்டும் தனியாக எடுத்து நான் வச்சுக்கிட்டேன். அதை மட்டும் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டேன். ஒருவேளை அதில் ஒரு கொஸ்டின் வந்துச்சுன்னா அட்டன் பண்ணுற மாதிரி. அதை மீறியே போச்சுன்னா நம்ம கையில் இல்லை. ஏன்னா வந்து இங் ஜென்ரல் இங்கிலீஷும் படித்து இந்த ஒரு டாப்பிக்காக ஜென்ரல் தமிழும் வந்து படிக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா தெரிஞ்சுது. ஸோ அடுத்த திருக்குறள் வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் ஸ்கூல் புக்கில் இருக்க திருக்குறள் மட்டும்தான் நான் படித்தேன். காத்தடிக்குது. அந்த திருக்குறள் மட்டும் படிச்சுட்டு இப்போ வந்து எப்படி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, திருக்குறளை வந்து ஃபுல்லாகவே வந்து ஒரு ஜென்ரல் அண்டர்ஸ்டாண்டிங்கை பொறுத்த மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நமக்கு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா தான் அந்த குறளை வந்து நம்ம என்னென்னு கெஸ் பண்ணி ஆன்சர் பண்ண முடியும். திருக்குறளில் வந்து என்ன மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் கேட்குறாங்கன்னா, ஃபில் இன் the blanks மாதிரி கேட்குறாங்க. இப்போ வந்து ஒரு லைன் கொடுத்துட்டு அதில் ஒரு வார்த்தை மட்டும் மிஸ் ஆகிட்டு அதில் என்ன வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு வந்து நமக்கு திருக்குறள் தெரிஞ்சிருந்தா மட்டும் தான் ஆன்சர் பண்ண முடியும். வேற என்ன மாதிரி கேட்குறாங்கன்னா வந்து ஜென்ரலான கான்செப்ட் பேஸ்டில் திருக்குறள் கேட்குறாங்க. அது நம்ம வந்து திருக்குறள் இத்தனை திருக்குறள் படிக்கிறோம் இல்லையா, சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும், அதுலேயே நமக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடச்சிரும். இந்த இந்த மாதிரி கேட்டிருந்தா இந்த திருக்குறளாக தான் இருக்கும், இல்லை திருக்குறள் இந்த மாதிரி குவாலிட்டிஸ் எல்லாம் கிடையாது அப்படிங்கிறத வந்து நம்ம கெஸ் பண்ணிடலாம். ஸோ திருக்குறளுக்கு வந்து அதுதான் நான் படிச்சது.
சோசியோ பொலிட்டிக்கல் எக்கனாமிக் அஃபேர்ஸுங்கிறது நம்ம ம- அது வந்து திருக்குறளோட சேர்ந்த மாதிரி வரும். திருக்குறள்ல இருக்க சமூக பொருளாதார சிந்தனைகள் அந்த மாதிரி சொல்லி வரும். அதெல்லாம் வந்து நம்ம திருக்குறளே வந்து சேர்ந்த டாபிக் தான். ஃபிலாசபிக்கல் கண்டென்ட் திருக்குறளும் அதுதான். Role of freedom struggle in Tamil Nadu. நீங்கள் கேட்டிங்க இல்லையா, எக்ஸ்ட்ரா ரெஃபரன்ஸ் புக் வந்து என்ன படிக்கணும் என்ன படிக்கணும்னு சொல்லிட்டு, அதுக்கு வந்து இந்த புக் இருக்கு. இந்த புக் தற்கால தமிழ்நாடு வரலாறுன்னு. ஆம், இன்- மறுபடியும் சிலபஸ் பறக்குது. இந்த புக் வந்து நீங்க ரெஃபர் பண்ணிக்கலாம். இதுல நீங்க எல்லாமே படிக்கணும், இவ்வளோ பெரிய புக்கா இருக்கு எல்லாமே படிக்கணும்லாம் அவசியம் இல்லை. இதுல நான் கரெக்டான யூனிட் சொல்றேன். எல்லாமே படிக்க முடியலனாலும் இதுல வந்து பேஜ் நம்பர் இல்ல. பகுதி நாலுல பதிமூணாவது டாபிக் சமுதாய சீர்திருத்த இயக்கங்கள், வள்ளலாரின் இயக்கம், சமய சீர்திருத்த இயக்கம், இந்திய விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கேற்பு. இப்போ நான் சொன்னேன்ல role of freedom role of freedom struggles in தமிழ்நாடுன்னு சொன்னேன்ல, அது வந்து இது அப்படியே இந்த டாபிக்ல வந்து தான் நிறைய கொஸ்டின்ஸ் ரிஃப்ளெக்ட் ஆகுது. நமக்கு புக்ல இருந்து ஒரு கொஸ்டின் வரல, புக்ல இருந்து ஒரு கொஸ்டின் வரல, நம்ம எல்லாம் புலம்புவோம்ல, அந்த புக்ல இருந்து வராத கொஸ்டின் வந்து ஒரு நைன்டி பர்சன்ட் இந்த புக்ல இருந்து வந்துருது. அதுக்கு அடுத்த பேஜ்ல வந்து செவன்டீன்த் டாபிக் நீதி கட்சி, நீதி கட்சி ஆட்சி, சுயமரியாதை இயக்கம், ராஜாஜி ஆட்சி. அது அது மற்ற ராஜாஜி ஆட்சி நான் படிச்சது இல்லை, நான் வந்து சுயமரியாதை இயக்கம் வரைக்கும் படிப்பேன். அதாவது தேர்ட்டீன்ல இருந்து நைன்டீன் வரைக்கும் இருக்க டாபிக்ஸ் வந்து நீங்க ஒரு ரீட் பண்ணிக்கலாம். மீதி எல்லாம் மீதி எல்லாம் வந்து என்னோட புக்லயே பாத்தீங்கன்னா ரொம்ப புதுசா தான் இருக்கும், தெரியுதா? ஆனா இந்த நான் சொன்ன குறிப்பிட்ட டாபிக்ஸ் வந்து நான் அடிக்கடி படிச்சுப்பேன். அதனாலதான் கரெக்டா அந்த இடத்துல மட்டும் அழுக்கா இருக்கு. அது வந்து இந்த டாபிக் நீங்க படிச்சுக்கோங்க. யூனிட் எயிட்டுக்கு முக்கியமான ரெஃபரன்ஸ் புக் இதுதான். Early agitations against British rule இந்த டாபிக் வந்து நான் வந்து ஃபுல்லாக ஸ்கூல் புக்கு தான் ரெஃபர் பண்ணேன். இந்த நம்ம இந்த எக்ஸ்ட்ரா ரெஃபரன்ஸ் புக்கில் இருக்கிறது படிச்சுட்டு ஸ்கூல் புக்கில் இருக்க வந்து சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் தமிழ்நாடோட ரிலேட்டட் டீடைல்ஸ் எல்லாம் படிச்சிட்டோம்னாலே நமக்கு வந்து இது டாபிக் ஓரளவு கவர் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம பத்தாவதுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாம் ரெஃபர் பண்ணிக்கணும். இனி வரது எல்லாமே அப்படிதான் இருக்கு. Twentieth century socio political movements in Tamil Nadu தான் அந்த மெட்ராஸ் மகாஜன சபா, மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன், இது எல்லாமே வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் இருந்துரும். எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எல்லாம் இந்த இப்போ காட்டின புக்கில் வந்து இருக்கும். அது இந்த புக்கு வந்து இங்கிலீஷ்ல இருக்காதான்னா இங்கிலீஷ்லலாம் இருக்காது, தமிழ்ல தான் இருக்கும். நீங்க படிச்சீங்கனாலே புரிஞ்சிரும். இந்த மாதிரி டைட்டிலுக்கெல்லாம் வந்து அவங்க பிராக்கெட்லேயே வந்து இங்கிலீஷ்ல கொடுத்துருப்பாங்க. இப்போ மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து பிராக்கெட்ல வந்து கொடுத்துருப்பாங்க. சாரி, தமிழ்ல இருக்கிறதுக்கு இங்கிலீஷ்ல பிராக்கெட்ல கொடுத்துருப்பாங்க. அப்புறம் செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட் இந்த புக்லேயே இருக்கு. நான் சொன்னேன்ல சுயமரியாதை இயக்கம் நைன்டீன்த் டாபிக் அது இருக்கு.
அதுக்கப்புறம் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ், லெவன்த் பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல வந்து ஒரு லெசன் இருக்கு. சோசியல் ஜஸ்டிஸ்னு ஒரு லெசன் இருக்கும், தேர்ட்டீன்த் லெசனு. அதுக்கப்புறம் ஃபோர்டீன்த் லெசனு அதுவும் முக்கியம். தேர்ட்டீன், ஃபோர்டீன், ஃபிஃப்டீன் இந்த மூணு லெசனும் வந்து யூனிட் எயிட் டாபிக்கு வந்து யூனிட் எயிட்லேயும் இப்போ இப்போ வந்து யூனிட் சிக்ஸு, யூனிட் சிக்ஸ்லையும் வரும். அதுக்கப்புறம் இதே சிலபஸ்ல எக்கனாமிக்ஸ் கூட வந்து இந்த தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்குல்ல, அதுக்கும் வந்து அந்த டாபிக் வந்து யூஸ் ஆகும். நீங்கள் ஏதோ ஒரு டைம் படிச்சிட்டிங்கனாலே ரெண்டு யூனிட்ல இது கவர் ஆகிடும். ஸோ வந்து யூனிட் சிக்ஸுக்கு இப்போ இருக்க யூனிட் சிக்ஸுக்கு இதுதான் நான் வந்து ரெஃபர் பண்ண சோர்சஸ். எக்ஸ்ட்ரா வந்து என்னென்ன படிக்கணுங்கிறது வந்து நான் கடைசியாக ஒரு ஸ்லைடு மாதிரி போட்டிருக்கேன். அந்த ஸ்லைடில் வந்து நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. இன்னொன்று என்னன்னா, அந்த ஸ்லைடு வந்து நான் கஷ்டப்பட்டு இப்போ தமிழ் லிட்ரேச்சர்னா பின்னாடி ஓலைச்சுவடி எல்லாம் பேக்ரவுண்டில் தெரியற மாதிரி, அப்புறம் தமிழ்நாடு ஹிஸ்ட்ரினா மகாபலிபுரம்லாம் வர மாதிரி வந்து கஷ்டப்பட்டு ரொம்ப நேரம் டைம் எடுத்து நான் எடிட் பண்ணியிருக்கேன். நல்லா இருந்துச்சுன்னா மனசுக்குள்ள மட்டும் வச்சுக்காம கீழே கமெண்ட்ல நல்லா இருக்குன்னு சொல்லி மறக்காம போட்டுருங்க. எனக்கு கொஞ்சம் சந்தோஷம் கிடைக்கும், அதனால தான். வேற சரி, நம்ம நெக்ஸ்ட் வீடியோ வந்து நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீடியோல வந்து ரெஃபரன்ஸ் புக் நான் வச்சிருக்கிறதையும் காட்டிடுறேன். Okay, thank you, thanks for வாட்சிங். இவ்வளோ தூரம் வந்து நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணி இவ்வளோ தூரம் பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைபும் பண்ணியிருக்கீங்க. நான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அதெல்லாம் நான் எதுவுமே சொல்லலை. ஆனால் சொல்லாமே எல்லாமே பண்றீங்களா? Thank you. இன்னொரு விஷயம் நான் சொல்றதுக்கு மறந்துட்டேன். நான் இப்போ ரீசெண்டாக வந்து ஜெராக்ஸ் எடுத்து ஒரு மெட்டீரியல் படித்தேன். நீங்கள் வந்து டே ஒன் vlogல பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அதை நான் அப்போ தான் ஜெராக்ஸ் எடுத்து அப்போ தான் படித்தேன். இதுக்கு முன்னாடி அதை படிச்சதில்லை. அந்த மெட்டீரியலில் வந்து தமிழ்நாடு ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் எல்லாம் அன் அன்சங் ஹீரோஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. My gov dot in அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் வெப்சைட்ல வந்து அதை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுல வந்து தமிழ்நாடு ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் எல்லாம் நமக்கு தெரியாத சில பேர் இருப்பாங்கல்ல, நம்ம ஸ்கூல் புக்ல எல்லாம் வராதவங்கலாம் நமக்கு தெரியாதுல்ல, அந்த மாதிரி இருக்கவங்களோடதெல்லாம் வந்து ஃபுல்லா ஒரு லிஸ்ட் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இப்போ நடந்த குரூப் ஃபோர்ல அதுல இருந்து ஒரு கொஸ்டின் வந்து அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆச்சு. அது எனக்கு வந்து இது எக்ஸாமுக்கு முடிஞ்சா முன்னாடி தெரிஞ்சிருந்துச்சுன்னா நிறைய பேருக்கு சொல்லியிருந்திருக்கலாம். நான் அந்த வந்து நம்மளோட டெலிகிராம் சேனல்ல அந்த பிடிஎஃப் நான் போட்டிருக்கேன். நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு படிச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை பிடிஎஃப் வச்சு படிச்சுக்கிட்டாலும் சரி, அது ரொம்ப நல்லா இருக்கு. அது மொத்தமாவே ஒரு இருபது மெம்பர்ஸ் இருப்பாங்க. அந்த இருபது பேரை நம்ம படிச்சிட்டோம்னா நமக்கு ஏதோ ஒரு தெரியாத கொஸ்டின் மற்ற யாருக்கும் தெரியாதது நமக்கு ஒன்று தெரிஞ்சிருந்துச்சுன்னா அந்த இடத்துல நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு மார்க் வாங்கலாம்ல. ஸோ அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நான் வந்து நம்ம டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது எப்படி பார்க்கணும்னு நான் நேற்று கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ வீடியோ வருதுன்னா அதுக்கு கீழே வந்து மோர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த மோருங்கிற ஆப்ஷன் தொட்டிங்கன்னா நான் வந்து என்னோட இன்ஸ்டாகிராமோட ஹேண்டில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வேற என்னோட வீடியோ பேஜ் போகும். அதுக்கப்புறம் அபவுட்ல போனீங்கன்னா என்னோட டெலிகிராம் லிங்க், அந்த மாதிரி லிங்க்ஸ் எல்லாமே வந்து அந்த அபவுட்ல இருக்கும். நீங்க அப்படி வந்து டெலிகிராம் சேனல்ல ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த ரீடர் பிடிஎஃப் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுக்கு தமிழ் லிட்ரேச்சர்லாம் நிறைய வந்து தெரிஞ்சுக்கணும், நானும் படிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா எய்ம்டிஎன் யூடியூப் சேனல் இருக்கு. எய்ம்டிஎன் யூடியூப் சேனல்ல தேவி மேம் சொல்லி ஒரு மேம் இருப்பாங்க. அந்த மேம் வந்து யூனிட் எயிட் கிளாஸ் எடுத்திருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். நான் வந்து போர் அடிக்கும் போதெல்லாம் அந்த கிளாஸ் வந்து நானும் எங்க அம்மாவும் கேட்டுட்டு இருப்போம். அந்த அளவு நல்லா இருக்கும். கதை சொல்ற மாதிரி சொல்லுவாங்க, நடத்துற மாதிரியே இருக்காது. அதெல்லாம் நமக்கு வந்து ஆப்ஷன் எலிமினேட் பண்ண ரொம்ப யூஸா இருக்கும். நீங்க வந்து mission hundred group one prelims unit eight அப்படின்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்ல இருக்கிறது பாருங்க. குரூப் ஃபோரோட பிளேலிஸ்ட்டும் இருக்கு. ஆனா நான் அது வந்து பார்த்ததில்ல. நான் வந்து யூனிட் எயிட்டு குரூப் ஒன்னோட ப்ரிலிம்ஸ் தான் நான் வந்து பார்த்துருக்கேன். அதனால அது நல்லா இருந்துச்சு. நான் பார்த்ததுனால அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இது ரெண்டும் நான் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். அதனால நான் மறுபடியும் இந்த வீடியோ ஷூட் பண்ணுறேன். Okay, thank you, thanks for வாட்சிங், பை. நான் சொல்லியிருந்தேன்ல வேர் டு ஸ்டடி வந்து நான் ரெடி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு, இதுதான். நம்ம பின்னாடி பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம்லாம் இருக்குல்ல, கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.